sengottaiyan குற்றவாளி தான், மாற்றுவதற்கில்லை.
ம்.
கருணாநிதி குற்றவாளியா இல்லையா? அடுத்தவன் பொண்டாட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் தனியாக ஒதுக்கு. பருவத்திற்கு வராத பச்சிளம் குழந்தை அழகான தோட்டத்தில் இருக்க அதையும் ஒதுக்கு.
ம். எதற்காக இப்படி?
பதினெட்டு பேரை தரம் பிரித்தார்கள். ஒரு சுமையுந்து லாரியில் ஏற்றினார்கள். சந்தனக்கட்டைகளை ஏரிக்கரையின் ஓரமாக புதைத்து வைத்திருப்பதை காட்டுங்கள் என்று பொய்யாக சொல்லி அந்த மக்களை இழுத்துச் சென்றார்கள் போலீஸும் வனத்துறையும் வருவாய்த்துறையும்.
ம். ம்.
ஏரிக்கரையின் ஓரத்தில் லாரி நிறுத்தப்படுகிறது. பதினெட்டு பெண்களும் தரதரவென இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். சீமை கருவேல மரங்களின் செடிகள் மண்டி இருக்கிற புதருக்குள் அழைத்துச் சென்று மாறி மாறி கற்பழித்தார்கள் பச்சிளம் குழந்தை செல்வியை கூட. நம்ம துறையில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆளையே அந்த ஊர் கை வச்சிருச்சா என்று முடிவெடுத்த அதிகாரிகள், வனத்துறையை சார்ந்தவர்கள் வருவாய்த்துறைக்கு தகவலை சொல்லுகிறார்கள். வட்டாட்சியர் கோட்டாட்சியர்,
ம்.
இதற்கு பின்னால் அரச பயங்கரவாதம். இதில் அரசியல்வாதிகள் யாருமே இல்லை.
இல்லை, அப்போ வனத்துறை அமைச்சராக sengottaiyan இருந்ததா சொல்லப்படுது. அதனால தானே இப்போ இவ்வளோ தூரமும் நம்ம பேசுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்திருக்கிறீங்களேன்ற கேள்வி வருதுல.
இதுக்கடையில் ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் கேட்டதுக்காக அதை சொல்கிறேன். அன்றைக்கு அந்த ஆலமரத்தின் நிழலில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த பெருமாள் கவுண்டரை செல்வராசு என்கிற இந்த வனக்காவலர் நிர்வாண கோலத்தோடு அடித்து தரையில் கயிறை கட்டி இழுத்து கொண்டு செல்கிற காட்சியை அந்த ஊர் மக்கள் பார்த்தது தான் பிரச்சனை.
ம்.
நம்ம ஊர் தலைவரை, நம்ம ஊர் கவுண்டரை இப்படி அடித்து இழுத்துச் செல்கிற செல்வராசு மீது ஏற்கனவே அந்த மக்களுக்கு ஒரு வன்மம் இருந்தது. மக்கள் கொதித்தெழுந்தார்கள். செல்வராசை தாக்கினார்கள், அடித்தார்கள், துவைத்தார்கள். ரத்தம் சொட்டுகிறது.
ம்.
வேறு வழி இல்லை. அந்த மக்கள்தான் அந்த அயோக்கியனை கொண்டு போய் அரூரில் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றினார்கள். அதிகாரம் எவ்வளவு கூர்மையானது என்பதை இந்த செல்வராசி மூலமாக நாம் உணரலாம். காடாங்காட்சி மக்களுக்கு பச்சை உடை உடுத்தி சுட்டுக் கொண்டு வீரப்பனின் முக்கிய தளபதி சுட்டுக் கொன்றோம்னு பறைசாற்றிய மோசமான ஒரு மனித மிருகம் தேவாரம். பூட்ஸு கால்கள் வாச்சாத்தி பூமியை சிதைத்து கொண்டிருந்தது. வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது.
ம்.
எண்பத்தாறு ஆடுகளை நெருப்பிலே தூக்கி வீசுகிறார்கள். பதினான்கு மாடுகள் படுகொலை செய்யப்படுகிறது. நூற்றி முப்பத்தி ரெண்டு நாய்கள் கொல்லப்படுகிறது.
ஆலமரத்தை நோக்கி அலறி துடித்து ஓடி வருகிறது அன்றாடங்காட்சி மக்கள். என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயிருக்கிறது மக்கள் கூட்டம். வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது. வனத்துறையும் காவல்துறையும் ஊருக்குள் புகுந்து அட்டூழியத்தை மேற்கொள்கிறார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு sengottaiyan வருகிறார் என்றால் ஒரு புதிய யுக்தியை கையாளுவதற்கு அன்றைக்கு ஜெயலலிதா அரசு வாச்சாத்தி சம்பவத்தில் ஜெயலலிதாவும் குற்றவாளி.
ம். ஓகே.
ஆனால் அதையும் பேச மறுக்கிறார்கள்.
ம் ம்.
ஆனால் செங்கோட்டையனை பற்றி பேசுகிறார்கள். குற்றம்தான், ஒத்துக்கொள்கிறேன்.
ம்.
கருணாநிதியும் குற்றவாளி என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த மக்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அது ரொம்ப பேசும் பொருளாச்சு, பல செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் அதன் பிறகு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்ததற்கு பிறகு sengottaiyan எந்த அளவுக்கு ஒரு மூத்த அமைச்சராக இருக்கட்டும், அவருடைய அரசியல் வாழ்க்கை, எம்ஜிஆர் காலத்து இதெல்லாமே பேசப்பட்டாலும் அவருடைய செய்த குற்றங்கள் அரசியலும் பேசப்படுது, வாச்சாதி குறித்து பேசப்படுது, இந்த மாதிரி பல்வேறு வகையில் அவரோட குற்றங்கள் பேசப்பட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்படிப்பட்ட ஒரு தமிழக வெற்றி கழகம் இணைத்திருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் ஒரு வெற்றியை பெறுகிறது. மகத்தான பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஆர்எஸ்எஸ் கும்பல்களால் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகளுக்கு பிறகு ஒரு காட்டாட்சியை தொடங்கியது அம்மையார் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி. ஜெயலலிதா தொண்ணூற்றி ஆறு வரை ஆண்டார். பல்வேறு சம்பவங்களை மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தது. வாச்சாத்தி வன்கொடுமை மட்டுமல்ல, வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் நூற்றுக்கணக்கான தமிழச்சிகளின் தாலி அறுபட்டதற்கும் நூற்றுக்கணக்கான கணவன்மார்கள் மனைவியை இழந்து தவித்த நிகழ்வுகளும் அரங்கேற்றம் செய்தார்கள். சிதம்பரம் பத்மினி கற்பழிப்புச் சம்பவம் அந்த ஆட்சியில் தான் நடந்தது. வளர்ப்பு மகன் என்கிற பெயரில் ஒருவருக்கு நூறு கோடி ரூபாய் செலவு செய்து திருமணம் செய்த நிகழ்வும் இந்த மக்களுக்கு ஆத்திரத்தை உருவாக்கியது. மகாமகம் குளத்திலே குளிக்கிறோம் என்கிற பெயரில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இறந்து போன நிகழ்வும் நினைவுக்கு வருகிறது. ஆனால் மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த மண்ணில் புதுப்பிக்கப்பட்டது. நடந்த சம்பவங்களை இந்த மக்கள் மறந்தே போனார்கள். ஏனென்றால் மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் செய்த பிழைகளை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டிய சூழலில் இந்த மக்கள் தள்ளப்பட்டார்கள். இன்றைக்கு அந்த சூழல் இல்லை.
வாச்சாத்தி வானம் தொடுகிற மலை முகடுகள், மலை தொடர்களின் கீழே அமைந்திருக்கிற ஏரிக்கரைகள், கண்ணுக்கு எட்டிய தூரம் வயற்பரப்புகள், காணாங்குருவிகளும் காடன் குருவிகளும் காலை எழுந்ததும் மக்களை எழுப்புகிற சத்தங்கள், கோழி கூவுகிற போது குயிலும் கூவியது. அன்று அப்படித்தான் கோழி கூவி விடியாத பொழுதை கூட குயில் கூவி விடிய வைத்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஜூன் மாதம் இருபதாம் தேதி வழக்கம் போலவே மலை கிராம மக்கள் விவசாயம் செய்வதற்கான தங்கள் வேலைகளை அவரவர் வயற்காடுகளில் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் நெல்மணிகள் விளைந்து பூமியை குனிந்தவாறு வாழ்த்து சொல்லியிருக்கிறது நெல்மணிகள். அடுத்த வருஷம் சந்திப்போம் என்று ஆகாயத்தை நிமிர்ந்து பார்த்து கொண்டிருந்த சோள கொள்ளைகள் எல்லாம் விளைச்சலுக்கு தயாராகி அறுவடை செய்ய போகிற நேரத்தில் அப்படி ஒரு சம்பவம். இப்படி ஒரு கோரச் சம்பவம் நம் மண்ணில் நடக்குமா என்று மலைமுகடுகளை முத்தம் கொடுக்கிற காற்றுகளுக்கு கூட நினைவு வந்திருக்காது. செல்வராஜன் ஒரு அயோக்கியத்தனமான, பொறுக்கித்தனமான, கேவலமான, அருவருக்கத்தக்கமான ஒரு வனத்துறை அதிகாரி. அன்றாடங்காட்சி மக்கள் காடுகளில் போய் ஆடு மாடுகளை மேய்க்கிற சூழல் வாழ்ந்த போது அடக்குமுறைகளை ஏவியவன். வாச்சாத்தியில் சந்தன மரங்கள் அதிகமாக இருப்பதை கடத்துகிறார்கள் அந்த ஊர் மக்கள் என்பதை பொய்க்குற்றமாக சொல்லி அதை வீரப்பனுக்கு கடத்துகிறார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. வீரப்பனாருக்கும் வாச்சாத்தி மலைத்தொடர் என்ற சித்தேரி மலைத்தொடருக்கும் தொண்ணூற்றி ஒரு கிலோமீட்டர் இடைவெளி, நாற்பத்தாறு கிராமங்கள் இருக்கிறது. சித்தேரி மலைத்தொடர் என்பது ஒரு சிறிய மலைத்தொடர். வீரப்பனார் இந்த மலைத்தொடருக்கு வரவே மாட்டார், வந்ததும் கிடையாது.
ம்.
ஆனால் சில பொறுக்கிகள் சந்தன மரங்களை வெட்டி கடத்தினார்கள் சித்தேரி மலையில். பண்ணை கிளார்கள் அதை ஒட்டுமொத்த விலைக்கு வாங்கி லாபம் புளித்தார்கள். அன்றாடங்காட்சி மக்கள் அவரவர்கள் சந்தன மரங்களை வெட்டி விற்பதில் குறியாக இருந்தார்கள். செல்வராஜிற்கும் அதில் பங்குண்டு. கட்டிங் கொடுக்கலன்னா காட்டி கொடுத்துருவான்.
ம்.
அப்படித்தான் அந்த ஜூன் இருபதாம் தேதி மாலை நாலு மணி அளவில் ஊரின் மையப்பகுதியில் இருக்கிற மிகச்சிறந்த ஆலமரம், ஒரு பஞ்சாயத்து கூட வேண்டுமானால் அந்த ஆலமரம் தான் பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்லுகிற நிழலாக இருக்கும்.
அழகான கட்டை கட்டி அறுபது வயதை கடந்தவர்களும் அயர்ந்து உறங்குகிற இடமும் அந்த ஆலமரம்தான். அன்றைக்கு அந்த ஆலமரத்தின் நிழலில் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்த பெருமாள் கவுண்டரை செல்வராசு என்கிற இந்த வனக்காவலர் நிர்வாண கோலத்தோடு அடித்து தரையில் கயிறை கட்டி இழுத்து கொண்டு செல்கிற காட்சியை அந்த ஊர் மக்கள் பார்த்ததுதான் பிரச்சனை.
ம்.
நம்ம ஊர் தலைவரை, நம்ம ஊர் கவுண்டரை இப்படி அடித்து இழுத்துச் செல்கிற செல்வராசு மீது ஏற்கனவே அந்த மக்களுக்கு ஒரு வன்மம் இருந்தது. எப்போ பார்த்தாலும் நம்மளை சீண்டிக்கிட்டே இருக்காங்க, இவன் எப்போ மாட்டுவான்னு தெரியல, மாட்டினா வச்சு செஞ்சும் நிறைய முடிவெடுத்த அந்த மக்கள் இன்றைக்கு பெருமாள் கவுண்டரின் மூலமாக பிரச்சனை தொடங்கியது. மக்கள் கொதித்தெழுந்தார்கள். செல்வராசை தாக்கினார்கள், அடித்தார்கள், துவைத்தார்கள். ரத்தம் சொட்டுகிறது.
ம்.
வேறு வழி இல்லை. அந்த மக்கள்தான் அந்த அயோக்கியனை கொண்டு போய் அரூரில் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றினார்கள். அதிகாரம் எவ்வளவு கூர்மையானது என்பதை இந்த செல்வராசி மூலமாக நாம் உணரலாம். நம்ம துறையில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆளையே அந்த ஊர் கை வச்சிருச்சா என்று முடிவெடுத்த அதிகாரிகள், வனத்துறையை சார்ந்தவர்கள் வருவாய்த்துறைக்கு தகவலை சொல்லுகிறார்கள். வட்டாட்சியர், கோட்டாட்சியர்,
ம்.
இந்த காசு வசூல் பண்ணுறாங்களா அவங்க தான். வருவாய்த்துறைன்னா என்ன? கட்டி வாங்குறதுக்கு பேர் தான் வருவாய்த்துறை. அந்த துறையும் களத்தில் இறக்கப்பட்டு வனத்துறையும் சேர்ந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல் துறைக்கு தகவல் தெரிவித்து, அன்னைக்கு ஐஜியில் பொறுப்பில் இருந்த ஒரு அயோக்கிய பைய மீசையை தெரிவிக்கிட்டு தெரிவான், தேங்காய்க்கே பெயிண்ட் அடித்து வெடி குண்டுன்னு காட்டின அயோக்கியன். ஆடு மாடு மேய்ச்ச அன்றாடங்காட்சி மக்களுக்கு பச்சை உடை உடுத்தி சுட்டுக் கொண்டுட்டு வீரப்பனின் முக்கிய தளபதி சுட்டுக் கொன்றோம்னு பறைசாற்றிய மோசமான ஒரு மனித மிருகம் தேவாரம். ஆக மூன்று துறையும் பாச்சாத்திக்குள் இறக்கி விடப்பட்டது. அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பேர் மக்கள் தொகை கொண்ட அந்த கிராமம், இருநூத்தி அறுபத்தஞ்சு குடும்பங்கள். என்ன நடக்கும் என்கிற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
ம்.
பூட்ஸு கால்கள் வாச்சாத்தி பூமியை சிதைத்து கொண்டிருந்தது. வீடுகளுக்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது.
ம்.
எண்பத்தாறு ஆடுகளை நெருப்பிலே தூக்கி வீசுகிறார்கள். பதினான்கு மாடுகள் படுகொலை செய்யப்படுகிறது. நூற்றி முப்பத்தி ரெண்டு நாய்கள் கொல்லப்படுகிறது.
ஆலமரத்தை நோக்கி அலறி துடித்து ஓடி வருகிறது அன்றாடங்காட்சி மக்கள். என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயிருக்கிறது மக்கள் கூட்டம். வன்முறை வெறியாட்டம் தலைவிரித்தாடுகிறது. வனத்துறையும் காவல்துறையும் ஊருக்குள் புகுந்து அட்டூழியத்தை மேற்கொள்கிறார்கள்.
ம்.
விளைந்த நெல்மணிகளுக்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. வானத்தை அண்ணாந்து பார்த்து வருடம் திரும்பட்டும் என்று காத்திருந்த சோழ கொள்ளைகள் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. அந்த கொள்ளைகளுக்குள் தான் கொடூரமாக ஆடு மாடுகளை விரட்டிவிட்டு கொன்றொழித்தார்கள். ஆலமரத்தில் கூடியிருந்து ஆக்ரோஷமாக நின்ற மக்களை தரம் பிரிக்கிறது காவல்துறை. அடுத்தவன் பொண்டாட்டியாக இருந்தாலும் அழகாக இருந்தாலும் தனியாக ஒதுக்கு. பருவத்திற்கு வராத பச்சிலம் குழந்தை அழகான தோட்டத்தில் இருக்க அதையும் ஒதுக்கு.
ம். எதற்காக இப்படி?
பதினெட்டு பேரை தரம் பிரித்தார்கள். ஒரு சுமையுந்து லாரியில் ஏற்றினார்கள். சந்தனக்கட்டைகளை ஏரிக்கரையின் ஓரமாக புதைத்து வைத்திருப்பதை காட்டுங்கள் என்று பொய்யாகச் சொல்லி அந்த மக்களை இழுத்துச் சென்றார்கள் போலீஸும் வனத்துறையும் வருவாய்த்துறையும்.
ம். ம்.
ஏரிக்கரையின் ஓரத்தில் லாரி நிறுத்தப்படுகிறது. பதினெட்டு பெண்களும் தரதரவென இழுத்துச் செல்லப்படுகிறார்கள். சீமை கருவேல மரங்களின் செடிகள் மண்டி இருக்கிற புதருக்குள் அழைத்துச் சென்று மாறி மாறி கற்பழித்தார்கள் பச்சிலம் குழந்தை செல்வியை கூட. ஜெயராணி நிறைமாத கர்ப்பிணி.
அவங்களையும் விட்டு வைக்கல.
அவர்கள் பிறகு சிறைச்சாலையில் சிறைராணியை பெற்றெடுத்தார்கள். அந்த குழந்தை இறந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்க. இவர்கள் சிதைத்தது. பதினெட்டு பெண்கள் பாலியல் இச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டு பலவேறு மாறி மாறி கற்பழித்த கொடூர நிகழ்வுகள். அரச பயங்கரவாதம் எவ்வளவு ஆழமானது என்பதை இந்த விஷயத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். சித்ரா, அமுதா, முத்துவேலாயி, லட்சுமி, பாப்பாத்தி, செல்வி, கார்த்தி, சாந்தி, ஜெயா, மலர்கொடி என்றெல்லாம் பதினெட்டு பெண்கள் சொல்ல முடியாத துயரங்களையும் துன்பங்களையும் சோகங்களையும் சுமந்தவர்கள். ஒன்பதே முக்கால் வரை இந்த கற்பழிப்பு சம்பவங்கள் காடுகளுக்குள் நடக்கிறது. வெளியில் சொன்னால் தீ வைத்து கொளுத்தி விடுவோம் என்று மிரட்டினார்கள், அஞ்சினார்கள் பெண்கள். மீண்டும் ஆலமரம் கொண்டு வரப்பட்டார்கள். ஒரு பக்கம் உதிரங்கள் வடிந்து கொண்டு சேலையை நனைத்துக் கொண்டிருக்கிறது. மாறி மாறி கற்பழித்ததில் வலிகள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள், சொல்ல முடியாமல். இவர்களே கொண்டு போன சந்தனக்கட்டைகளை எடுத்து பதுக்கி வைத்திருந்த சந்தனக்கட்டு பகட்டுவாதம் பேசி இந்த மக்களுக்கு அறிவித்தார்கள். இந்த கோர சம்பவத்தில் கிட்டத்தட்ட எழுபது பெண்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது சந்தனக்கட்டைகள் கடத்தியதாக. இருபத்தெட்டு குழந்தைகள் சந்தன மரங்களை கடத்தினார்கள். பத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மீதும் வழக்கு. அரூர் நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி சேலம் சிறைச்சாலையில் அடைத்த கொடுமை. இதற்கு பின்னால் அரச பயங்கரவாதம். இதில் அரசியல்வாதிகள் யாருமே இல்லை.
இல்லை, அப்போ வனத்துறை அமைச்சராக sengottaiyan இருந்ததா சொல்லப்படுது. அதனால தானே இப்போ இவ்வளோ தூரமும் நம்ம பேசுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்திருக்கிறீங்களேன்ற கேள்வி வருதுல.
இதுக்கடையில் ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்
கேட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு, இது ஜூன் மாதம் நடந்தது, அது ஜூலை இருபத்தி மூணு. ஓ
ம் ஒரு மாத கால இடைவெளி.
கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் இரண்டு மாத இடைவெளியில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் கருணாநிதி ஆட்சியில் நடக்கிறது. எழுபது ரூபாய் எட்டு மணி நேர பணி, முப்பது ரூபாய் ஏற்றி நூறு ரூபாயை தாருங்கள் என்று ஊதிய உயர்வு தேயிலை தோட்ட தொழிலாளர்கள்.
ம்
கர்ப்பிணி காலத்தில் மூன்று மாத விடுமுறை, மாதவிடாய் காலங்களில் மூன்று நாட்கள் விடுமுறை என்ற கோரிக்கைகளை முன்வைத்து போராடி மக்கள் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுகிறார்கள். புதிய தமிழகம் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, இடது வலது என்று சொல்லக்கூடிய கம்யூனிச இயக்கங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வரித்து வந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். மதியம் ரெண்டு மணி. காவல்துறையை கண்ணசைவில் இறக்கிவிட்டார் கருணாநிதி. கைத்தடிகள் பிரயோகப்படுத்தப்பட்டன. அறுநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை உள்ளே இறங்கி அடித்தார்கள், மக்களை விரட்டினார்கள்.
ம்
கடலை நோக்கி ஆரவாரத்தோடு சென்று கொண்டிருந்த தாமிரபரணி ஆறு மனித உயிர்களை இழுத்துச் செல்லுகிற நேரம் அது. உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மக்கள் ஆற்றில் போய் குதிக்கிறார்கள். ஆறு அவர்களை இழுத்தே சென்றது. பத்தொன்பது உயிர்கள் பலியானது. அதில் விக்னேஷ் என்கிற ஒன்றரை வயது குழந்தையும் அந்த ஆறு காவு கொண்டது. sengottaiyan குற்றவாளிதான், மாற்றுவதற்கில்லை.
ம்
கருணாநிதி குற்றவாளியா இல்லையா? பதில் சொல்லுங்க.
இல்லை, இவர் ஒரு குற்றம் செஞ்சாரு, இவர் ஒரு குற்றம் செஞ்சாருன்றது அதுவே ஒரு நியாயப்படுத்துகிற மாதிரி தானே வருது.
நியாயப்படுத்தலை.
ம்
sengottaiyan ஐ பற்றி கேட்கிற நீங்கள் கருணாநிதியை பற்றி ஏன் கேட்க மறுக்கிறீர்கள்? இதுதான் என்னுடைய வாதம்.
ம்
ரெண்டும் குற்றமே.
ஆனால் தமிழக வெற்றி கழகத்திற்கு sengottaiyan வருகிறார் என்றால் ஒரு புதிய யுக்தியை கையாளுவதற்கு அன்றைக்கு ஜெயலலிதா அரசு வாச்சாத்தி சம்பவத்தில் ஜெயலலிதாவும் குற்றவாளி.
ம். ஓகே.
ஆனால் அதையும் பேச மறுக்கிறார்கள்.
ம். ம்.
ஆனால் செங்கோட்டையனை பற்றி பேசுகிறார்கள். குற்றம்தான், ஒத்துக்கொள்கிறேன்.
ம்.
கருணாநிதியும் குற்றவாளி என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், இந்த மக்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு நீதிமன்ற நடவடிக்கைகள் வருகிற போது மரியாதைக்குரிய செங்கோட்டையனார் அவர்கள் அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை என்று பேசியிருப்பது அபத்தமானது. அன்றைக்கு ஊடகங்கள் மிக வன்மையாக கண்டித்தது. ஒரு சிறப்பு என்னவென்றால், தொண்ணூற்றி ஆறாவது ஆண்டு தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வி அடைகிறது.
ம்.
ஆனால் sengottaiyan மட்டும் வெற்றி பெறுகிறார். ஜெயலலிதாவே தோற்றுப்போன காலகட்டத்தில். இதுதான் வரலாறு. ஆனால் இன்றைக்கு sengottaiyan அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அது பேராற்றல் மிகுந்த பெரும் இயக்கம், என் தலைவனை உருவாக்கிய தலைவன் கண்ட இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார், வெளியேற்றப்பட்டிருக்கிறார். ரெண்டு நடந்திருக்கு.
ம். ம்.
இன்றைக்கு அவர் தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்திருக்கிறார் என்றால் அது ஒரு புதியதொரு அவதாரம் எடுத்து வருகிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இங்கே அந்த தப்பு நடக்க முடியாது. இங்கே இருக்கிற தலைமையே வேறு.
ம்.
நீதிமன்றத்தில் போய் பொய்யான விஷயங்கள் பேச முடியாது. எதிர்காலத்தில்
அது அனுமதிக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
அனுமதிக்காது.
ம்.
ஒன்று,
இல்லை, அரசியல் செய்யவே விடா விட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்களே செங்கோட்டையனை.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ம்.
அப்படி என்றால் குற்றம் செய்வதுதான் அரசியல்வாதிகளுடைய நிலைமையாக இன்றைக்கு இருக்கிறது. அதை மாற்றுவதற்கு தான் தமிழக வெற்றி கழகம்.
ம்.
உங்களுக்கு புரியும்னு இப்போ நினைக்கிறேன். ஆக பிற்போக்கு சக்தியில் அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. இங்கே அரசும் அரசியலும் பின்னி பிணைந்து கிடக்கிறது.
ம்.
ஆகையால் தான் இது போன்ற நிகழ்வுகள் தொடர் தொடர்கதையாகி கொண்டே வருகிறது. அரசு இயந்திரம் தனியாக இயங்க வேண்டும், அரசியல் தனியாக இயங்க வேண்டும். இயங்கினால் மட்டும்தான் யார் குற்றம். இந்த வாச்சாத்தி வன்முறை சம்பவத்தில் ஒரு அரசியல்வாதி கூட கைது செய்யப்படவில்லை. ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் அரசு ஊழியர்கள்.
ம்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வரை போய் தடையாணை பெறுகிறார்கள் அயோக்கியர்கள், குற்றவாளிகள். யார் பதில் சொல்வது? உச்சநீதிமன்றம் தான் முறையான தீர்ப்பை வழங்கும் என்று நாடே எதிர்பார்த்து இன்று வரை காத்திருக்கிறது. ஆக ஒரு அமைச்சர் பொறுப்பை ஏற்றவர் குற்றவாளி என்றால் முதலமைச்சரும் குற்றவாளியே.
ம்.
அந்த பார்வையை நாம் பார்த்தோமானால் கருணாநிதியும் குற்றவாளியே என்பதை தமிழகம் உணர வேண்டும்.
ஆக செங்கோட்டையனார் இன்றைக்கு ஒரு செதுக்கப்பட்ட இந்த எங்கள் செட்டிநாட்டு பகுதியில் என்ன செய்வாங்கன்னா பழைய கதவு பழைய நிலையெல்லாம் விற்பாங்க.
ம்.
அதை வாங்கி கொண்டு அப்படியே வீட்டில் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் பல்வேறு கைப்பற்றிருக்கும், பல்வேறு துயர சம்பவங்கள் நடந்திருக்கும் அந்த வீட்டில். நாம் புது வீடு கட்டுகிற போது அதை அப்படியே கொண்டே ஒட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா அதை இளைப்பாங்க.
ம்.
இழைச்சி அழுக்கெல்லாம் தூக்கி வீசிட்டு புதிய நிலையை ஒரு புதிய வீட்டிற்கு சொருகுவார். அதுதான் sengottaiyan.
தமிழக வெற்றி கழகத்துக்கு அவருக்கு செதுக்கி கொண்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக.
பொறுத்திருந்து பார்ப்போம் அவருடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்றத. தற்போதைய நிலவரப்படி எப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. யார் யாரெல்லாம் குற்றவாளின்றதையும் குறிப்பிட்டு இருக்கிறீங்க. மிக்க நன்றி.